திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் சமயம் இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் இவை செய்த நால்வர் பொற்றாழியம்
நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம பார்க்க போகிறது 10ஆம் திருமுறை
திருமந்திரம்.
திருமூல நாயனார் அருளி செய்தது. 3ம்தந்திரம் 10 அட்டாங்க யோக பேர். நாம் ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ 3ஆம் தந்திரத்தில் 10வது அட்டாங்க யோக பேரு. எப்படியெல்லாம் நம்ம தியான பயிற்சியிலேருந்து எல்லா யோகங்களையும் சொல்லி கொடுத்துட்டு வர்றாரு பாருங்க. இப்போ நம்ம இவ்வளோ நாளும் சமாதியை பார்த்தோம். இப்போ அட்டாங்க யோகத்தை பார்க்க போகிறோம். இதையெல்லாம் நாம் பயிற்சி செய்யலன்னுலாம் நினைக்கக்கூடாது. இந்த பாடல்களை நாம் பாடுறதன் மூலம் நம்மளுடைய சக்கரங்கள்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நாம் படிக்கிறதுலையும் பாடுறதுலையும் அந்த தியான முறை தானாகவே நடக்கும்ன்ற. நாம இந்த திருமூல நாயனார்னு ஒருத்தர் இருந்தார், இதெல்லாம் எழுதி வச்சிருக்காருன்னு நம்மளுக்கு எதாவது தெரியுமா? 12 திருமுறைகளையும் பாட போய் 10ஆம் திருமுறையில் திருமூல நாயனார் 3000 பாடல்களை அருளி செய்திருக்காரு. ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் நம்மளுக்கு வழங்கியிருக்காரு. அப்ப இதையெல்லாம் நம்ம பாடாமல் இருக்கிறது நம்மளுடைய தவறு இல்லையா? நல்ல தூய தமிழ்ல கைலாயத்திலிருந்து வந்தவர் அவர். அவரும் கைலாயத்திலிருந்து வந்தவர். ஆனால் அவர் கைலாயம் போனாரான்னு நம்மளுக்கு தெரியாது. சுந்தரர் மாத்திரம்தான் கைலாயத்திலிருந்து வந்து நேராக கைலாயத்துக்கே போனவர். இப்போ வாங்க நாம் திருமூலர் அருளி செய்த 3ம்தந்திரம் 10 அட்டாங்க யோக பேரு. இப்போதான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இந்த பதிவை மற்றவங்கெல்லாம் தள்ளி விட்டுட்டு போகாதீங்க, அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம், ஏன்னா எங்களுக்கு எதுவும் தெரியாது. எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது போய் சேரணுன்ற பதிவை நல்ல ஆதரவு கொடுங்க. வாங்க இப்போ நம்ம பாடலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாடல் இமயம் 1. போது கந்தேரும் புரிசடையான யாது கந்தார மராபதிக்கே செல்வர் ஏது கந்தானிவன் என்றருள் செய்திடு மாது கந்தாடிடு மால்விடையோனே. பற்றி பதத்தன்பு வைத்து பரன் புகழ் கற்றிருந்தாங்கே கருதுமவர்கட்கே முற்றெழுந்தாங்கே முனிவர் எதிர்வர தெற்றும் சிவபதம் சேரலுமாமே. நம்ம ரெண்டாவது பாடினோம் இல்லையா, அது நியமம். இப்போ மூணாவது பாட போகிறது ஆதானம். அட்டாங்க யோக பயிற்சின்னு சொல்லியிருக்கார் இல்லையா, அட்டாங்க யோக பேருன்னு சொல்லியிருக்கார் இல்லையா, அதில் 8 விஷயங்களை சொல்கிறார். 2 படிச்சிட்டோம், இப்போ மூணாவது படிக்கிறோம். ஆதனம். வருந்தி தவம் செய்து வானவர் கோவாய் திருந்தமராபதி செல்வன் இவனென தருந்தன் முழவங்குழலும் இயம்ப இருந்தின்பம் எய்துவர் ஈசன் அருளே.
பிராணாயாமம்.
பிராணாயாமம். செம்பொற் சிவகதி செம்பொற் சிவகதி சென்றெய்துங்காலத்து கும்பத்தமரர் குழாம் வந்தெதிர்கொள்ள எம்பொற்றலைவன் இவனாமெனச் சொல்ல இன்பக் கலவி இருக்கலுமாமே. 4 பாடல்களை பாடியிருக்கோம். மீதமுள்ள 4 பாடல்களை மறுபதிவில் நம்ம பாடுவோம். எவ்வளோ ஒரு அருமையாக பாடியிருக்கார் பார்த்தீங்களா? பாடவே படிக்கவே நேரம் இல்லைன்னு சொல்கிற நாம இதை கேட்கலாமே, கேட்டு பயனடையலாம். செம்பொற் சிவகதி சென்றெய்தும் காலத்து கும்பத்தமரர் குழாம் வந்து எதிர்கொள்ள எம்பொற்றலைவன் இவனாம் என இன்ப கலவி இருக்கலும் ஆமே. எவ்வளோ எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா?
சொல்ல ஏன்
வருந்தி தவம் செய்து வானவர் கோவாய் திருந்த அமராவதி செல்வன் இவனென தருந்தன் முழவும் குழலும் இயம்ப இருந்தின்பம் எய்துவர் ஈசன் அருளே. இந்த அட்டாங்க யோகத்தை செய்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரியான பேர் பெற்றவங்க, இந்த மாதிரியான உடல் அமைப்பு பெற்றவங்க, இந்த மாதிரி தியான பயிற்சிகளை பெற்று இப்படியெல்லாம் வாழக்கூடியவங்க அப்படின்னுட்டு விளக்கமாக சொல்கிறாரு. இதையெல்லாம் நாம் படித்த உடனே பண்ண போகிறது இல்லை. ஆகையினால இப்படி ஒரு திருமுறை இருக்குது. 10ஆம் திருமுறையில் திருமூல நாயனார் அழகா எல்லா விதமான யோகங்களையும் குழந்தை பேர்களையும் கரு உருவதையும் எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கார். 3000 பாடல்களை கொடுத்துருக்கார். இப்ப நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறது 3ம்தந்திரம். இதையெல்லாம் பார்த்து பலனடைங்க. இது கேட்கறதே நம்மளுடைய புண்ணிய லிஸ்ட்ல சேரக்கூடியது. இது பாவமும் கிடையாது. இந்த நேரத்தை சிவனுடைய நினப்புல செலவழிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய லெட்ஜர்ல எழுதுவாங்க. இதையெல்லாம் கேட்டு பாடி பார்த்து பலனடைங்க. ஒரு முறைக்கு இருமுறை கேளுங்க. எங்களுக்கு உங்களுடைய நல்ல ஆதரவு பெருகணும்னு இருகரம் கூப்பி கேட்டுக்கிறோம். பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. மறுபடியும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு, தள்ளிவிட்டு போகாதீங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருமூல நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளையே போற்றி.